சிறுகனூர் காவல் நிலைய பகுதிக்கு உட்பட்ட சாணமங்கலம் என்ற கிராமத்தில் ஒரு காட்டுப்பகுதியில் ஒரு தகவல் வருது. பன்றிகள் மற்றும் ஆடுகள் மேய்க்கிறவங்க இருக்கிறாங்க அந்த பகுதியில், காட்டுப்பகுதின்றதுனால கடந்த சில நாட்களாகவே மாலை நேரங்களில், இரவு நேரங்களில் துப்பாக்கி முனையில், அருவாள் முனையில் இந்த பன்றிகள் மற்றும் ஆடுகளை கடத்தி செல்கின்றனர், வழிப்பறியும் நடக்குது அப்படின்னு ஒரு தகவல் வருது. திரு கருணாகரன் என்பவர் சமயபுரத்தில் ஆய்வாளராக இருந்தார். அவர் வந்து இப்போ காத்திருப்பு பட்டியலில் டிஐஜி ஆஃபீஸில் துணைத் தலைவர், காவல்துறை துணைத் தலைவர் திருச்சிராப்பள்ளி அவருடைய அலுவலகத்தில் இப்போ காத்திருப்பு பட்டியலில் இருக்கார். அதுக்கு கடந்த தீபாவளி பண்டிகை நேரத்தை அந்த சமயத்தில் அவரை சிறப்பு பணிக்காக திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துக்கு அனுப்பிச்சார். அது என்ன பணிக்காக அனுப்புனார் அப்படின்னா, ரவுடிகள் அண்டு சமூக விரோ விரோதிகளுடைய ஆக்டிவிட்டீஸை வாட்ச் பண்ணுறதுக்காக அவர் அனுப்பியிருந்தாங்க. நம்ம என்ன பண்ணியிருந்தோம், அவரை ஒரு தனிப்படை அவருக்காக அமைத்து அவர் திரு கருணாகரன் மற்றும் சார்பு ஆய்வாளர் திரு வினோத் மற்றும் சில காவலர்களை இந்த சிறப்பு பணியில் தனிப்படை அமைத்திருந்தோம். அந்த தனிப்படைக்கு இந்த தகவல் கிடைக்குது. இந்த சாணமங்கலம் அப்படின்ற காட்டுப்பகுதியில் இந்த வழிப்பறிகள் நடக்குது. குறிப்பாக துப்பாக்கி முனையில், அரிவாள் முனையில் இந்த பன்றிகள் மற்றும் ஆடுகளை எடுத்துகிட்டு போய் அங்கே இருந்து ஏதோ இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற தகவல் கிடைக்குது. இன்று சுமார் பனிரெண்டு மணி அளவில் இந்த தனிப்படை இந்த சாணமங்கலம் இடத்துல போய் ரோந்து மேற்கொள்கிறாங்க. ரோந்து மேற்கொள்ளும் பொழுது ஒரு நபர் இவங்களை தாக்குறார். கண்டவுடன் ஆய்வாளருக்கு அடையாளம் தெரியுது. அவரின் பெயர் வந்து ஜெகன் என்கின்ற கொம்பன் ஜெகன். அவர் வந்து ஒரு A plus category rowdy, organised crime intelligence unit கிளாசிஃபிகேஷனில் A plus category ரவுடியாக இருக்கிற அவர் வந்து ஒரு கேங் லீடர். அவருக்கு கீழே பல அசோசியேட்ஸ் இருக்கிறாங்க, பல கேங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. அவர் வந்து ஏறத்தாழ ஐம்பத்தி மூன்று குற்ற